Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks. So நம்ம Lucky Silks எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெகா கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் தான் சொல்ல போறேன். ஸோ கிளியரன்ஸ் சேல்னா இப்போ தீபாவளி பக்கத்தில் நெருங்கிட்டே இருக்கு. நிறைய எங்கிட்ட வந்து கிளியரன்ஸ் சேல் பீஸ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே உங்களுக்காக போட்டு போட்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டு இப்போ வந்து Final clearance sale தான் நீ கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத டிசைன் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு கொண்டு வந்திருக்கோமா. ஸோ எல்லாமே பிராண்டட் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 900 to 1000 அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ஃபிளாட் ஆஃபராக வெறும் 290 ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். என்னால் ஃபுல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது, ஒத்தையில் ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா தீபாவளி டைம் ஆகி போச்சு. ஏன்னா நிறைய பீஸ் இன்னைக்கு உங்களுக்கு நான் காமிக்க போகிறோம். ஸோ வீடியோ லென்த் ரொம்ப போகும், அதனால சிம்பிளாக தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ சீக்கிரம் யாருக்கெல்லாம் வேணுமோ டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சேல்ஸ்க்கு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. பார்த்த உடனே 10 சேலை 20 சேலை புக் பண்ணிடுவாங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்களுக்காக தான் மெயினாக சொல்கிறேன். வீடியோ அப்லோட் ஆகணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, பியூர் ஆர்கன்சா சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஒரிஜினல் ஆர்கன்சாமா நீங்க 1150 ரூபாய் எடுக்கக்கூடிய ஒரு ஒரிஜினல் ஆர்கன்சா உங்களுக்காக இப்போ ரேட் வந்து பாத்தீங்கன்னா தர ரேட் கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் டிஜிட்டல் பிரிண்டோட ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஆர்கன்சால நல்ல ஒரு ஜரி பார்டரோட. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 295 உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, டிசைனர் கலெக்ஷனு என்ன அழகா இருக்கு பாருங்க. ஜரி பேட்டர்ன்ல கொடுத்து ஒரு அழகான பாந்தினி டிசைன்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஆமா, கவர் போட்டு அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர் ஃபுல் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே டிசைனர் கலெக்ஷன் தான். ஸோ எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சது இது. சூப்பரான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாமே எம்ப்ராய்ட் போட்டு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு கியூட்டா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பியூர் ப்ரோசால நல்ல ஒரு ஹெவி சாஃப்ட் குவாலிட்டி தான் எனக்கு ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம கிளாஸான ஒரு சாரி பாருங்க. மெட்டீரியல் பாருங்க, நீங்க அந்த வீடியோல பாக்குறப்பவே தெரியும் அவ்வளவு ஒரு சாஃப்டா இருக்கும் ஃபீல். இதுல ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 750 அந்த ரேஞ்ச் உள்ளது. ஸோ உங்களுக்காக இப்ப ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 295 போட்டு தரேன். இங்க பாருங்க, ஒரிஜினல் டோலா சில்க்குமா, பியூர் டோலா சில்க் வித் டசல்ஸோட உங்களுக்கு 685 ரூபா மார்க்கெட்ல இன்னி வரை வித்துட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஷாப்ல வேணாலும் போய் விசாரிச்சு பாத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வெறும் 295 ரூபா ரேஞ்ச் தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான மெரூன் கலரு, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிளாத்ல. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பட்டர்ஃபிளை டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமா ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வீடியோ லென்த்தா காமிக்கிறனால தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போகும் சொல்லி உங்களுக்கு ஓப்பன் பண்ணாம உங்களுக்கு அப்படி கட்டோட காமிக்கிறேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட 630 மீட்டர் இருக்கக்கூடிய சாரீஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ யோசிக்காம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, எல்லாமே அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க, பவுடர் கிரேப்ல ஒரு அழகான ஜரி பார்டரோட வேணும் அப்படின்னாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு தேன் கலரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு அழகான ஒரு டொக்கோமோ டிசைன்ஸ் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு வித்தியாசமான டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு கேட்லாக்கோடய இருக்குது. ஸோ அவ்வளோக்குள்ள ஒரு ஃப்ரெஷ் பீஸ்னே சொல்லலாம். நம்ம சிங்கிள் பீஸ் எடுத்துட்டு கொண்டு வந்தாலும் அந்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கெட்டோடவே இருக்கும் நம்மள்ட்ட. அவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டி. ஸோ அடுத்த குவாலிட்டி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதான் செம்ம சூப்பரான ஒரு அருமையான ஸ்டஃப்ல உள்ளது. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி, நல்ல கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்டஃப்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு டசல்ஸோட எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் இருக்கும். அதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னா சேலை அவ்வளோ அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. எவ்வளவு அழகா நீட்டான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அருமையான ஒரு சில்க் சாரி. சில்க் சாரில ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் வித் ஒரு அழகான மயில் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஆர்கன்ஸால செம்ம சூப்பரான ஒரு கலரு, ரொம்பவே வித்தியாசமான ஒரு கலர்னே சொல்லலாம். எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சான்ஸே இல்லை. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு டிசைனர் கலெக்ஷன்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்கம்மா. ஒவ்வொரு மெட்டீரியலையுமே வந்து நான் பார்த்து பார்த்து அவ்வளோ அழகா எடுத்திருக்கேன். ஸோ இது மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபிளாஷான ஒரு அருமையான ஒரு டிசைனு. டசர் சில்க்குமே சேம் அதே ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனர் கலெக்ஷன். அடுத்தது பாருங்க என்ன அழகா இருக்கு பாருங்க. எல்லோ கலரு. ஸோ கியூட்டான ஒரு பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டிமா, எதுவுமே யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ யோசிக்காம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க. ப்ரோஸ் ஒரு அழகான ஒரு ப்ளூ வித் ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. Navy blue colour pink colour காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இருக்கா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்காமா? இந்த கலர் மாந்திக்கோ. இல்ல இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு எல்லோ வித் ஒரு கிரீன் கலர்ல இருக்கு. ஸோ பியூர் ஆர்னி பட்டுல ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாகவும் அழகாவும் இருக்கும் சாரீஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கிரே கலரு பாருங்க. 1000 புட்டா சாரின்னு சொல்லுவாங்களே, ஸோ அதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்டான ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க பியூர் ஜார்ஜெட்டு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டிமா விப்புல் சாரி. ஸோ இதெல்லாம் நீங்க வேர் பண்ணும்போது அதோட அந்த குவாலிட்டியோட ஃபீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது மலாய் கிளாத்து. ஸோ மலாய் கிளாத்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கிளாத்னே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான கிரீம் வித் ஒரு அருமையான ஒரு பிளாக் கலர்ல ப்ரோசால கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஆனா ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் 295. ஸோ இந்த ரேட்டுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது கோலங்கள் டிசைன்ல செக்குடு பேட்டர்ன்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்மா. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ரெட் கலர்ல சின்ன சின்ன பார்டர் கொடுத்து எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜார்ஜெட்ல நல்ல ஒரு அருமையான ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூர் ஜார்ஜெட்ல ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. ஸோ அடுத்தது பாருங்க, ஜப்பான் பியூட்டில நல்ல கொழு கொழுன்னு வித்தியாசமான ஒரு டிசைன். எல்லாமே மீட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 630 மீட்டர் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரெகுலர் சாரி கிடையாது. அதையும் உங்கள்ட்ட திருப்பி திருப்பி உங்கள்ட்ட நான் ஓப்பனா சொல்லிட்டேன். அவ்வளவு அழகான ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்த டிசைனர் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே மிக்சிங்ல தான் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான சனா சில்க் ஸ்டைல்ல ஒரு நல்ல ஒரு அழகான சின்ன ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. ஒரு நல்ல ஒரு பிளைன் பிங்க் கலரு. ஸோ அதுக்கு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது பாருங்க, ஒயிட் கலரு. பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஃபேவரட்டான கலர்னா கண்டிப்பா இந்த ஒயிட் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கும். ஃபுல்லாமே ஜார்ஜெட்ல செக்குடு பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டமா இல்ல 985 ரூபா வரும் பொட்டிக்கு ரேட்டு. ஆனா நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 295 போட்டிருக்கேன். ஸோ பியூர் இதுல பாருங்க, லினன்ல பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நான் சொன்ன நம்பலனாலும் பாருங்க, வீடியோல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நான் என்ன வீடியோல காமிக்கிறேனோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். எதுவுமே மாற்றம் எதுவுமே இருக்காது. ஸோ அடுத்த குவாலிட்டி காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ஆஷ் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. பார்டர் டிசைன்ஸ் வந்து இது பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு டசர் குவாலிட்டி, அது ஜரி பார்டரோட இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஜஸ்ட் 295. அடுத்தது பியூர் ஜூட்டு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜூட் சாரி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கிளாத்து. சம்மருக்குள்ள நீங்க வேர் பண்ணும்போது இது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த குவாலிட்டியும் சரி, அந்த ஹீட் வந்து பாத்தீங்கன்னா அப்சர்வ் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. அடுத்தது பாருங்க, சில்க் சாரி ஆரணி பட்டியில இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்தது பாருங்க ஆரணியில. ஸோ அழகான கிரீன் வித் ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலெக்ஷன். அடுத்தது ப்ரோசா வந்துருச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஆல் டைம் ஹிட் சாரினா கண்டிப்பா இந்த ப்ரோசாவை சொல்லுவேன். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த ப்ரோசா டைப்ல. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல வேணா தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு பிளாக் டைமண்ட் சாரி. ஒரு அருமையான ஒரு டார்க் பிளாக் கலர் ப்ரௌன் கலருக்கு ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. காட்டன் சாரி, சம்மர் யூஸ்க்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க.
இங்க பாருங்க, பியூர் டசர்ல ஒரு அழகான எம்ப்ராய்டரி, ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. 1050 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ள சாரி, பியூர் டசர். ஸோ இதுவுமே அது கூட சேர்ந்து மிக்சிங்ல தான் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்த கிளாஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 1150 ரூபா விற்கக்கூடிய பியூர் ரீகல் ஜார்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குவாலிட்டி தான் செம்ம சூப்பரா இருக்கும் இந்த மெட்டீரியல். அதுவும் டிஜிட்டல் பிரிண்ட்ல போட்டிருக்காங்க, யோசிக்காதீங்க. கிறிஸ்பி சில்க் 1150 ரூபா அந்த ரேஞ்ச் உள்ளது. ஸோ மிஸ் பண்ணிடாம இது வேணாலும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு மலாய் கிளாத். இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கிளாத், பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பத்திக் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலெக்ஷனு. செம்ம சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, வாணிமோர் டிசைனு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கொழு கொழுன்னு உள்ள மெட்டீரியல். இந்த பிராண்ட் இருக்கு பாருங்க, வாணிமோர். ஸோ நீங்க நெட்ல அடிச்சீங்கனாலே தெரிஞ்சிடும், இந்த நேம் போட்டு அடிச்சீங்கனாலே தெரிஞ்சிடும் இதோட ஒரிஜினல் பிரைஸ் எவ்வளவு வரும்னு. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து 850 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ நம்ம ஆஃபர்ல வெறும் ஜஸ்ட் ரேட்டு 295 உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலர், ஃபுல்லாமே ஜிக் ஜாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது டசர்ல சொன்ன பாத்தீங்களா, ஸோ அதுல எம்ப்ராய்டரி போட்டிருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பத்திக் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டுமா. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு லைட் வெயிட்ல ஒரு ப்ரோஸா எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லைட் வெயிட்ல அழகான டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோல அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறேன். ஸோ அதுக்காக தான் என்னால் ஃபுல்லாமே ஓப்பன் பண்ண முடியல. இல்லை கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தான் காமிப்பேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டான ஒரு அருமையான ஒரு சாரி. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் டசர்ல நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன். ஸோ ஃபுல்லாமே மால் இந்த கலம்காரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்க கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும் டிசைனு. ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லினன் சாரி. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே ஷேடோ டிசைன்ல ஜெய்ப்பூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஜெய்ப்பூர் காட்டன் யாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். செம்ம சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் சிந்தட்டிக் சாரி. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்பவே அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ஒரு பியூர் சில்க் சாரி ஸ்டைல் உள்ளதுமா. அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக மெகா ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 295 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம், அவ்வளவுதான். நாளைக்கெல்லாம் வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபர் கிடைக்காது. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, டிசைனர் கலெக்ஷனு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு பியூர் மால்குடியிலே ஹெவி குவாலிட்டி. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பத்திக் பிரிண்ட்ல செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ஃபுல் ஹெவி குவாலிட்டி இது. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. பார்டர் ஸ்டைலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். அடுத்தது பாருங்க, ப்ரோசால ஒரு பார்டர் ஸ்டைல் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. பிளைன் பார்டர் ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்ல நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு லைட் சாண்டில் கலர் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுமே ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்தது பாருங்க, பியூர் ஆர்கன்ஸா. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம சூப்பரான ஒரு பியூர் ஆர்கன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் ஒரிஜினல் பேஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தலை சுத்திரும். ஸோ இது எல்லாமே 1000 எபோவ் உள்ள சாரி தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன் ஆர்கன்ஸை பொறுத்த வரையும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு ஜார்ஜெட்ல ஃபுல் எம்ப்ராய்டரி டைப்ல கொடுத்துருக்காங்க. விஷால் பிராண்ட்ல ஒரு அழகான எம்ப்ராய்டரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு காட்டன் saree. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் காட்டன், நல்ல ஒரு கிரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பியூர் டிஜிட்டல் லினன் வந்துருச்சு பாருங்க. நீங்க ஒரு 700 800 எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், நீட்டாகவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்காக ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு ரொம்பவே ஆஃபர் மாதிரி, கொஞ்சம் நெஞ்சம் ஆஃபர் கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் ரொம்பவே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஆர்னி சில்க்ல இது ஒரு ரெண்டு கலர் பாக்கி இருக்கு. அந்த கலருமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டசர்ல கொடுத்துருக்காங்க பார்டர். செம்ம டிஃப்ரெண்டான ஒரு அருமையான கலெக்ஷனு. ஸோ அடுத்தது பாருங்க, ப்ரோசா. இதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கே தெரியும். இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 1100 அந்த ரேஞ்சு கிட்ட வரும். ஸோ உங்களுக்காக இந்த ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் 295 அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல செம்ம கியூட்டான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன்மா. இதெல்லாம் சான்ஸே கிடையாது. அவ்வளவு அழகா இருக்கும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலரும். ஸோ அடுத்தது மலாய். மலாய் பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. செம்ம சூப்பரா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆரணியில ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரணி பட்டு வெறும் 295 ரூபாய் நம்ம லக்கி சில்க்ஸ்ல மட்டும்தான். அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆரஞ்சு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நம்ம லக்கி சில்க்ஸ்ல வெறும் 295 ரூபாய் மட்டும்தான். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான டசர்ல ஃபுல் எம்ப்ராய்டரி. ஸோ இதுவுமே 295 ரூபா தான். ஸோ நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்த வரையும் 295க்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் ஆயிருங்க, புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஷாப்புக்கு வந்தாங்கன்னா உடனே எல்லாமே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் சொல்றேன், சீக்கிரமா நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு சாரி அவைலபிள் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்காது. இவனுக்கு ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க பிங்க் கலர்ல. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஃபைனல் கலரு ஒரு அழகான ஒரு பவுடர் கிரேப் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். அழகான ஒரு பவுடர் கிரேப் பேட்டர்ன் தான் பார்த்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா சாரி அவைலபிள் கண்டிப்பாக கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் பயாஸ்.